வணக்கம் மக்களே! இரு, எனக்கே என்ன டோன்ல பேசுறேன்னே தெரியல. 1 2 3. வணக்கம் மக்களே! கிட்டத்தட்ட 2 மாசம் கழிச்சு நான் மட்டும் சோலோவா இல்லாம கூட சேர்ந்து பேசுறதுக்கு ரெட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாங்காவை பத்தி பேசுற வீடியோ, ஒரு ஒன் ஷாட் வீடியோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்ல, அது வந்து 4 மாசம் கழிச்சு ஒரு பண்ண போறோம். அந்த வீடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மேற்கொண்டு ரெண்டு பேசுவாப்ல.
இதுதான் தவறு. தொன்று தொட்டு நீ தான் பேசிட்டு இருந்திருக்க, நீ தான் பேசணும்.
நான் தான் பேசிட்டேன்ல, நான் தான் பேசிட்டேன்ல. இதுக்கு மேல என்ன இருக்கு பேசுறதுக்கு? மாங்காய் எடுத்துட்டு வந்தவன் நீ, டாபிக் எடுத்தவன் நீ, you continue man.
இந்த மாங்காய் பத்தி அப்படியே சும்மா ஒரு இன்ட்ரோ ஆரம்பி, அதுக்கப்புறம் நான் உள்ள போறேன். அதுதான் வழக்கம்.
அப்படியா? இந்த மாங்காய் பத்தி நான் என்னடா இன்ட்ரோ கொடுக்கறது? அனிதா அனிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு வந்து திருதிருப்புன்னு ஒரு ஷினிகாமி, இந்த சாவு அப்படிங்கறத வந்து பர்சானிஃபை பண்ண வருஷன் கண்ணுல பட ஆரம்பிக்குது. அந்த சாவோட கண்ணுல அனிதாவை எப்படி பாக்குறாங்க, அனிதா சாவை எப்படி பாக்குறாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இன்ட்ராக்ஷன் நடக்குது அப்படிங்கறது தான் கதை அப்படின்னு வச்சுக்கலாமா?
உடனே ஷினிகாமின்னு Death Note, Lucky Man, Bleach இங்கெல்லாம் போகக்கூடாது.
எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்.
ரைட்டு, நீ ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துட்ட. பட்டு எனக்கு இந்த ஷினிகாமிலே பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவங்க ஒர்க்கிங் கல்ச்சர் ரொம்ப நல்லா இருக்குப்பா. ஒரு நாளைக்கு 4 நிமிஷம் தான் வேலை பார்க்குறாங்க. What is the procedure to apply for the job?
தெரிஞ்சா முதல்ல எனக்கு சொல்லுங்க ப்ளீஸ். 6 நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், முடியல, டயர்டாகுது.
ஸோ உண்மையிலுமே இவ்வளோதாங்க. ஸ்பாய்லர்னு இதில் ஒன்றுமே இல்லை. ஸோ பேசிக்லி இது வந்து பார்க்கணுன்னா, ஒரு ஷினிகாமி வழக்கம் போல் டிக்கெட் அசைன் பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டை சால்வ் பண்ணுறதுக்காக அந்த அனிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணின் உயிரை எடுக்க வருகிறார்கள். அங்கே வந்து பார்த்தா அவ ஒரு ஆர்ஃபன், ரொம்ப நாளாக அசாசினாக இருந்திருக்கா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அங்கிருந்து எப்படி மூவ் ஆகுதுங்கிறது தான் கதை. அதில் ஃபஸ்ட்டு அவங்க அந்த ஷினிகாமி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ஷினிகாமியும் அந்த அனிதா பொண்ணும் மீட் பண்றத சொல்றியா, இல்ல இன்ட்ரோடக்ஷனே சொல்றியா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஷினிகாமி இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப அவன் பாட்டு புலம்பிகிட்டே வருவான் பையன்.
அந்த பையன் உள்ள பூந்து போவான் அதானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்புறம் அவன் பாட்டு ஜாலியாக புறாவோட நாயோட விளையாண்டுட்டு
ஆமா, நாய்க்குட்டியோட விளையாடிக்கிட்டு இருப்பான்.
இருக்கு பாஸ்,
என்ன சார் டெத்து
நிதானமாக டீல் பண்ணலாம் எதுனாலும்.
இருக்கிறது 4 நிமிஷம் ஒர்க்கு, அதுல என்னடா நிதானம்?
ஒர்க் ஸ்டார்ட், அதான் பொறுமையாக டீல் பண்ணுறாரு அவரு.
ஆமா. அதாவது நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு டெலிவரி குடுக்கலன்னா, எங்கடா நீ அப்படின்னு சொல்லி அப்படியே கழுத்த பிடிச்சு நெரிப்பாங்கல்ல. இவருக்கு அப்படி இல்ல. இன்னைக்கு டெலிவரி குடுக்கலன்னா, நாளைக்கு பாத்துக்கலாம். ஐயோ! அவங்க ஓடி போயிட்டாங்க. அடுத்த மாசம் பாத்துக்கலாம். அப்படின்னு ஆற போட்டுக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ரிலாக்ஸான டெத்தா இருக்காரு இவரு.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த அனிதாவை பார்க்குறப்ப அந்த ஃபஸ்ட்டு மீட்டே சூப்பராக இருந்துச்சு. சரி ரைட் வந்தாச்சு, நம்ம வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு வச்சு வெட்ட வராப்புல திடுதிடுப்புன்னு திரும்பி
அப்பதான் தெரியுது. சொல்லு, சொல்லு, சொல்லு.
இல்லை திடுதிடுப்புன்னு திரும்பி சரக்குன்னு கால் வருது. அந்த எக்ஸ்ட்ரா ஒரு டீட்டெயிலிங், காலில் ஒரு ஷுரிக்கன் நைஃப்,
ம். கால்ல ஒரு சுவிக்கன் நைஃப். அப்பத்தான் தெரிய வருது நமக்கு இது பொண்ணு இல்ல பேட்மேன்னு. என்ன பாஸ் டெத்துன்றாங்க, யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது, உனக்கு மட்டும் சென்ஸ் பண்ண முடியுதா? அநியாயம் பண்றியம்மா, நீ நடத்துமா நீ நடத்துமா அப்படின்ற மாதிரி இருந்தது. கிண்டல் பண்ற மாதிரி இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. பட் சொல்றேன், அந்த டோன் வந்து அவ்வளவு தூரம் எக்ஸாஜரேட்டடா பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக சொன்னேன்.
ஒரு ஸ்பைடி சென்ஸ் எல்லாம் உள்ள கேரக்டர் மாதிரி இருக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் சரி ஓகே நமக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம போவோம் அப்படின்னு டெத்து கிளம்பிட்டு
4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, நான் ஸ்வைப் அவுட் பண்றேன் அப்படின்னு போயிட்டாரு.
அடுத்த நாள் வந்து பார்த்தா அனிதாவை காணோம்.
தண்ணிக்கே தண்ணி காட்டுறாரு அப்படின்ற மாதிரி டெத்து கண்ணிலேயே படாம ஓடி போயிருது. லிட்டரலா இது வந்து பேட்மேன் தான்டா.
நோ, தண்ணிக்கு தண்ணி காட்டுறதுங்கிறது விஜய் மின்சார கண்ணால.
ஐயோ! அதான் அவருதான். சரி ஓகே. நான் இந்த பொண்ணுகிட்ட பேட்மேனை பத்தி சொன்னேன்.
அவர் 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 புறாவுக்கே பெல் அடிச்சவரு.
பெல் அடிப்பாரு. ஐயோ ஐயோ. Nice movie, nice movie. It's okay, it's okay. Continue, continue.
அதுல அந்த படம் நல்லா தான் இருக்கும். அது அந்த அந்த கண்டினியூ அந்த படத்துக்கா இல்ல இதுக்கா?
ஐயோ! 2 அந்த படத்துக்கு இந்த அதுக்கு அன்னைக்கு ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. நம்ம கதைக்கு வாப்பா.
அதுக்கப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி ட்ராக் பண்றாரு அனிதாவை. அப்ப வந்து அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆகிறாங்க. நீ வருவேன்னு தெரியும், நான் காத்துக்கிட்டு இருந்தேன், வாங்க. என்னம்மா நான் கண்ணுக்கு தெரியறேன்னா
டெத்தே ஷாக் ஆகுது. என்னது நான் உன் கண்ணுக்கு தெரியலனா what is this அப்படின்னா, ஆமா நீ வருவேன்னு ஒரு ப்ரிப்பரேஷன்ல லைட்டா பாய்சன் குடிச்சு வச்சிருந்தேன் அப்படின்பா. என்னது லைட்டா பாய்சன் குடிச்சு வச்சிருந்தியா?
என்ன பாயசம் கொடுக்குற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு வந்து அது கூட பரவாயில்ல.
அதுதான்.
இந்த இந்த ஸ்ரீனிகமி வந்து நான் உன் கண்ணுக்கு தெரியறேன்னு சொல்றப்ப என் மனசு எங்கே போச்சுன்னா ஆச்சிமனுக்கு தான்.
அ.
என்னது நான் உன் கண்ணுக்குள்ள தெரியறேன்னா?
நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா? சேனலோட பாவத்துக்கு இன்னைக்கோட ஹரி ரெஃபரன்ஸ் உள்ள இறக்கியாச்சு. அவ்வளவுதான்.
அது நேச்சுரலா வரும்டா.
வரும், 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 வரும். ஏன் சொல்ல மாட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த 4 மினிட் ரூல் அப்பதான் அவளுக்கு தெரிய வருது. சரி 4 நிமிஷம் ஆச்சு, ஓகே பை பை.
பாய் பாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறான். மறுபடியும் தேடி போனா ஒரு மாசம்னு போனவன் கடைசியில 1.5 வருஷம் காணாம போயிடுறான்.
இப்போ ஃபேஸ் மாறி இருக்கு.
ஆமா, பிளாஸ்டிக் சர்ஜரி வேற பண்ணிக்கிறான்.
ஆமா, நாங்கள் வந்து சோல்ஸை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவோம். வாவ், வேற லெவல் சார் நீங்க.
ஆமா ஆமா, ஏன்டா தோலை வச்சு ஐடென்டிஃபை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு 1.5 மாசம் 1.5 வருஷம் ஆச்சாடா உனக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க கூடாது. அப்படியே அந்த கதையோட டிராவல் பண்ணி போயிடணும் மிஸ்கின் சொல்ற மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து அங்கேயும் அந்த 4 நிமிஷம் முடிஞ்சிருது.
ஆமா, பட் இப்படி 4 நிமிஷமா 4 நிமிஷமா முடிய முடிய அந்த கோர்வையா நமக்கு தெரிய வர்ற கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அனிதா வந்து ஒரு ஆர்பனா இருந்தா அப்படின்னு சொன்னோமா, அப்படி இருந்த பொண்ணு வந்து ஒரு 12 வயசுல ஒரு அசாசின் இண்டஸ்ட்ரிக்குள்ள இறங்கி அங்கிருந்து பல கொலைகள் செய்து கொண்டிருக்கிறாள். அவளோட லைஃப் வந்து அப்படியே ஒரு அசாசின்ல யாரு கண்ணுக்கும் எஸ்கேப் தெரியாமல் எஸ்கேப் ஆவதுதான் அவளுடைய பொழப்பே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. அதோட எஃபெக்டா தான் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம். அந்த டெத்து கூட கேட்கும், ஏமா எங்கிட்ட இருந்தா எஸ்கேப் பண்ண போறேன்னு, உன்னை எவன்டா மதிச்சானா, அவனுங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆறா, அவனுங்க உன்னை விட சீக்கிரம் ட்ராக் பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு.
இதுல இந்த சீக்வன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப நடுவில் வந்து இன்னொரு ட்ராக் வரும். ஏதோ சில வருஷங்களுக்கு அப்புறம் தான் அவளை மறுபடியும் அடுத்த மீட் பண்றப்போ அப்போ வந்து ஷினிகாமியே சொல்லுவான், I lost my self esteem.
ஆமா, சினிகாமி நம்மள மாதிரி ஆயிட்டாரு. என்ன 2020ல என்னை பார்த்த மாதிரியே இருக்கீங்க சினிகாமி சார் அப்படிங்கிற மாதிரி.
நான் புறாவோட விளையாண்டாவும் நாயோட விளையாண்டாவும் எனக்கு சந்தோஷம் இல்லை. வாங்க சார் வாங்க, நம்ம பேசலாம்.
அதுதான் இது, இந்த சிச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நாங்க சொல்லி தரோம்.
ஸோ இவ்வளோ தூரம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறப்போ இப்போதான் கதையில கொண்டு வந்தாங்க ட்விஸ்ட்டுங்கிற மாதிரி அவளை ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்கிறான். பார்த்தா பழைய ஃபேஸுக்கே வந்துடுறா அவ.
ஆமா, பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் திரும்ப அழிச்சிட்டான், கோட்டெல்லாம் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என் முத ஃபேஸுக்கே நான் திருப்பி வந்துட்டேன் நல்ல அப்படிங்கிறா. ஏமா மொத ஃபேஸுக்கே திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு கேட்டா, அதை வயசாக வயசாக அப்படி தோணுச்சுங்க அப்படிங்கிறா.
சரி இப்போ என்னம்மா பண்றேன்னா, நான் பேக்கரி வச்சிருக்கேன் சார்,
இந்த இடத்துல தான் பிரேமம் படம் வரும்னு நினைச்சேன். சரி ஓகே.
பண்ணு வேணும் வெண்ணெய் வேணும் டார்ச்சர் பண்றாங்க சார்.
அப்படிலாம் அவ சொல்லல, அவ சந்தோஷமா தான் கடை நடத்திட்டு இருக்கா.
அப்ப பார்த்தா ஒருத்தன் குண்டை தூக்கி போட்டுறான்.
ம்.
என்னடா தமிழ் சீரியல் மாதிரியே பேசுறீங்க.
ம், ம். அப்படித்தான் அவங்கள எடுத்து வச்சிருக்காங்க. அங்க பேக்கரி ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவ பேர்லயே இன்னொரு அனிதாவை மீட் பண்ணி, இந்த அனிதாவும் அந்த அனிதாவும் இனிமே நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராக். இது போக நடுவுல இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் வேற நடந்துச்சே. நம்ம அதாவது என்னன்னா, மேடம் வந்து அசாசினா இருந்தாங்கல்ல, அவங்க வந்து கவர்மெண்டே ஹையர் பண்ணிச்சு.
கவர்மெண்ட் அப்ரூவல்.
இது வரைக்கும் நீ பண்ண கொலையை வந்து எங்களுக்கு நீ பண்ணு, officially you are good boy அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அது எப்படி கவர்மெண்ட்டுக்கு பண்ணா மட்டும் குட் பை, வெளியில பண்ணா பேட் பாய்?
அதெல்லாம் இவ்வளவு டீப்பால கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கேன், சேனல்ல வந்து தேவரவாதின்னு பரவாயில்லையா? எடிட்டிங்ல கூட வைக்க முடியாது.
ரைட்டு.
பேசிக்கலி அப்படியாக மேடம் வந்து கவர்மெண்ட் சைடுக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த பேக்கரி ஆரம்பிச்சாங்க. பேக்கரி ஆரம்பிச்ச உடனே அந்த பாம்பு வந்துச்சு பாத்தீங்களா, அது கூட கவர்மெண்ட் பண்ணதா கூட இருக்கலாம். பேசிக்கலி பாயிண்ட் என்னன்னா, they are covering their tracks. நீ எங்களுக்காக இது வரைக்கும் ஏகப்பட்ட கொலை செய்து விட்டாய், but we can't let you alone, no, you are very risky factor for us, no no no, yeah அந்த விக்ரமே தான், நீ ஒரு கோஸ்ட் அப்படின்னு சொல்லி டீல் பண்றாங்க.
Vikram Vikram. ஸோ அந்நேரத்தில் வந்து அப்படியே டோன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இப்போ ஆரம்பிக்கலாமா இல்லை இன்னைக்கு வேண்டாம்?
இன்னைக்கு வேண்டாம். ஆமா, அந்த ஒரு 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 அந்த ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் பட் டோன் அப்படியே பயங்கர இன்டென்ஸா போச்சு. என்ன நடக்குது இங்க அப்படின்னு யோசிச்சேன் நானு. பார்த்தா என்னன்னா, அந்த பேக்கரியில இன்னொரு அனிதா செத்துட்டான்ல, அவளுக்காக பழி வாங்குறதுக்காக அந்த பாம்பு அங்க வீச சொன்ன ஆர்டர் கொடுத்தவங்க யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயிலர் படத்துல இந்த ஆசிட்ல போட்டு முக்கி இருக்கிற மாதிரி இவளோட ஸ்டைல் என்னத்தையும் வச்சு ஒரு 6 பேரை கொண்டுகிட்டு இருக்கா.
அது தலையில தொங்க வச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் ரெண்டே பேனல்ல அப்படியே டிரான்ஸ்லேஷன் காட்டுறாங்க. இவளுக்கு வயசாயிடுச்சு. வயசானவனா மறுபடியும் அப்பையும் அந்த டெத்து வந்து இன்னும் கொல்லாம வச்சிருக்கு.
ஆமா, என்ன இது சோம்பேறி டெத்தா இருக்கு அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்புறம் சரி ஓகே, கண்டினியூ கண்டினியூ.
சரின்னு சொல்லிட்டு சரி வா வீட்டுக்கு வான்னு விருந்து சாப்பிடலாம் கூப்பிடுது. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டாங்க அனிதாவும் ஷினிகாமியும்.
தோஸ்து படா தோஸ்து.
அந்த ஹைலைட் பர்ஃபார்மன்ஸ் என்னன்னா எந்த அளவுக்கு க்ளோஸுங்கிறத ஒரே ஒரு டைலாக்ல சொல்லிட்டான்.
ஆமா, அதுக்கு மேல அவன் டைமே வேஸ்ட் பண்ணல. Very efficient this boy.
வந்து என் பூனையோட விளையாடு. பூனையா? ஓ அப்ப என் பூனையோட ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறியா நீ?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
என்னடா
இது எப்போ பேய் கூட பேச்சு சாவு கூட பேசுற மாதிரியா பேசுற நீ அப்படிங்கிற,
வெரி நைஸுங்க.
ஏதோ காலேஜ் பையன் கூட பேசுற மாதிரி பேசுற. அதேதான் அதேதான், எனக்கு கூட வெரி நைஸுங்க, அப்படிதான் இருக்கு.
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இருக்கிறப்போ இப்போ நம்ம கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். கிளைமேக்ஸுக்கு வந்தா யார் வரணும்? போலீஸ்.
போலீஸ் தான் வருவாங்க. அதான் போலீஸ் இங்கேயும் வந்த மாதிரி தெரியல, அந்தமாவே போயிட்டாங்க. ஏப்பா நீங்க வர்ற மாதிரி தெரியல, இவன் ஆமா இவனும் என்னை கொல்ற மாதிரி தெரியல, நீங்களும் வர்ற மாதிரி தெரியல, நானே சரண்டர்.
போர் அடிச்சு ஃபோன் பண்ணி என்னடா தமிழ் படம் கிளைமேக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
எடுத்தது தானே சொல்ல முடியும், என்ன பண்ண சொல்றீங்க?
நான் இது வரைக்கும் சுமார் ஒரு 300 கொலைகள் பண்ணியிருக்கேன். அதுல 52க்கு ஆதாரங்கள் இருக்கு, வாங்க என்ன அரெஸ்ட் பண்ணுங்க.
என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, கமான் கமான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன இவன் உண்மையிலேயே ரவுடி, அதனால டபக்குன்னு உள்ள தூக்கி வச்சிடறாங்க.
அது ஒரு சீக்ரெட் ட்ரையல், யாருக்கும் வெளியில் இன்ஃபர்மேஷன் கசியாம பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா கவர்மெண்ட் சைட்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் யாருக்கும் லீக் ஆகாம இப்படி ஒரு ஆள் இருக்கிறதாவே தெரியாம அவங்க வந்து ஜெயிலேயே கோஸ்டா தான் வாழ்றாங்க. யாரோ அப்படி இருக்காங்களாம்பா அப்படின்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்களாம்.
விக்ரம்
ஜெயிலுக்குள் விக்ரம்.
ஜெயிலர் விக்ரம்.
அட்டே ஏ இந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கலையே, தானா கூடி வருது பாரேன்.
அங்க வந்து மறுபடியும் நம்ம டெத் உள்ள வராரு.
ஆமா, எப்ப நீ இன்னும் போகலையாடி நீ அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாக்கு வயசாகி இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவே செத்துரும். அப்ப கூட அப்பதான் வராரு வந்துட்டு. ஆனா அப்ப வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னார், அதை நான் எதிர்பார்க்கல.
ஆமா, that was very நைஸ்ங்க.
ஆமா, அது நம்ம ரிவீல் பண்ணுமா? மொத்தத்தையும் சொல்லிட்டோம், இது ஒட்டுமிட்டு தானே, யாராவது படிக்க போறாங்கன்னா என்ன சொல்லிடலாமா?
சொல்லு சொல்லு. இல்ல இதுல பெரிய ஸ்பாய்லர்னு இல்லை, இது என்ன ஒன் பீஸ் ஸ்பாய்லரா இருக்கிறது 10.
அதான் இருக்கிறது 12 பேஜ். அது எப்படி படிச்சா என்ன, கதையை தெரிஞ்சுக்கிட்டு படிச்சா என்ன? பட் பாயிண்ட் என்னன்னா, பட் சேஃப்டிக்கு இல்ல இல்ல நாங்க நீங்க இது வரைக்கும் சொன்னதை கேட்டோடனே சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, நான் பார்க்கணும் ப்ரோ அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா போய் பார்த்துருக்கேன். இப்ப நாங்க அடுத்து என்ன ஸ்பாயில் பண்ண போறோம். என்ன பாயிண்ட்னா, நம்ம டெத் இருக்குது பாத்தீங்களா, இத்தனை நாளா கொல்லாமலே விட்டுட்டு இருந்துச்சுல்ல, அதோட அண்டர்லையிங்க இன்னொரு மெசேஜ் என்ன தெரிய வருதுன்னா, தம்பி நீ உன் வேலையை நீ செய்யாமலே உட்கார்ந்துட்டு இருக்கிற, அந்த அம்மா சாக வேண்டியது ஏன் இன்னும் சாகலன்னு சொல்லி பல டெத்தை வந்து உயரதிகாரிகள், டெத்தோட உயரதிகாரிகள் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. அதையெல்லாம் வந்துட்டு இல்ல இல்ல இந்த பொண்ணுக்கும் எனக்கும் பயங்கரமா தோஸ்து படா தோஸ்து ஆயிடுச்சு, என் கூட யாருமே இப்படி எல்லாம் பேசுனது கிடையாது, நாங்க இப்ப டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கோம், இவங்களெல்லாம் விட்டு நீங்க டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க, அதனால அவங்கெல்லாம் இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணை கொல்ல வந்த மத்த சினிகாமி எல்லாம் நம்ம சினிகாமி கொன்றுறாரு. சோ மனுஷன் இவரும் கிரிமினல். இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஸ்பெஷல் பாண்ட். அந்த பாண்டை வந்து இந்த பொண்ணு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு, இப்படி நடந்துருச்சுமா அப்படின்னு.
இல்ல அப்பயும் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, தெளிவா அந்த பொண்ணு ஒரு கேள்வி கேக்குது, உன்ன மாதிரி தான் அவங்களும். அப்ப 4 நிமிஷம் இருந்தா அவங்க நாளைக்கு வருவாங்கல்ல.
Yes yes yes. கடைசி வரைக்கும் இந்த 4 நிமிஷம் ரூல விட மாட்டேங்கிறியேம்மா. ஒருவேளை டெத் நோட்ல எல்லுக்கு பதிலா நீ இருந்திருக்கணுமோ?
கமான் let's ஸ்டார்ட்னு சொல்லிட்டு அந்த கோடாலி எடுங்க,
ஆமா,
இந்த கோடாலி நீ எடுப்பியா, நீயே வச்சு அடிக்கிற, நான் அடிக்க மாட்டேனா கொண்டா.
லிட்டரலா அந்த மாதிரிதான் அப்படியெல்லாம் வச்சு பர்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கடைசியில் டைம் வந்து ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுறாங்க. நாங்க வசனம்லாம் வீர வசனம்லாம் பேசினங்க, ஆனா 2.5 நிமிஷத்துல எங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணையும் சினிகாமியும் அவங்க லாக் பண்ணிடுறாங்க.
ஸோ இதுதான் ஒன் ஷாட். சரி, இப்போ வந்து உனக்கு சில கேள்விகள்.
ஆமா,
எது இதுல ஒர்க் ஆச்சு?
ஒர்க் ஆச்சுன்றது வந்து டோனலி இந்த சீரீஸ் வந்து neither here nor there. Usually அந்த மாதிரி இருந்தா ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா இந்த ஒன் ஷாட்டுக்கு வந்து அது எப்படியோ தெரியல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது வந்து எனக்கு
ஸ்பெசிஃபிக் ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் பார்த்துட்டு இந்த ஒன் ஷாட்ல எஸ் இது ஒரு பயங்கரமான சீக்வன்ஸ்பா அப்படின்னு சொல்லணும்னா எதை சொல்லுவேன்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சுமாரா என்டர்டெயின் பண்ணுச்சு, அவ்வளவுதான் இதோட லெவல். அது வந்து இது பயங்கரமா அப்படி இல்ல, பயங்கரமான்ற வார்த்தைக்கும் இந்த ஒன் ஷாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓகே, அப்போ தரோ என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டருங்கிற.
கன்சிஸ்டன்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் தரோவா அப்படின்றது எனக்கு தெரியாது. அதாவது எப்படி சொல்றது, இது வந்து ஒரு ஸ்கோர் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த 8 10 அப்படிலாம் கிடையாது. It is a bare minimum 5 to 6 தான். பட் அந்த 5 to 6லயுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்ல, அந்த என்டர்டெயின்மெண்ட் இது நல்லா கொடுத்துச்சு. அப்படி
ஓகே, ஆர்ட் ஸ்டைல் பற்றி?
பெருசா ஒப்பீனியன் இல்லையப்பா, சுமாரா இருந்தது.
ம்ஹும்.
டெத்து வேணா கொஞ்சம் ஒரு மாதிரி சினிகாமி வச்சு ஏதோ பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். It is nothing strong, but okay, இது ஒரு இன்டர்பிரேஷன் ஆஃப் டெத் அப்படின்ற மாதிரி மைண்ட்ல கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆச்சு. உனக்கு எப்படி?
எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேக் இருக்கு ஆர்ட்ல. இந்த கதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்டைல் நல்லா இருந்தது. வேற இந்த கதைக்கு இன்னும் கம்மியா இந்த ஜாலி ஸ்டைலில் போட்டிருந்தாலும் ஒர்க் அவுட் ஆயிருக்காது. இந்த அளவுக்கு கொஞ்சம் அனாட்டமி மெனக்கெட்டதுனால தான் இது நல்லா இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா
ஃபேர்.
ஒரு சில Manga பேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலி வெல்ட்ரான்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, எனக்கு அப்படி எங்கேயுமே தோணல. It was like okay, ஒரு 7 out of 10 பாணி அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
இப்போ
கதையை பத்தி உன்னோட கருத்துக்கள்? வேர் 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 கம் கம்.
என்னோட கருத்து அதே தான். இது வந்து ஜாலியான ஒரு ரீடு, அப்படியே போச்சு. ஃபினிஷிங்கில் வந்து ஏய் நல்லா இருக்குடா, ஓகேடா, அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சுட்டான்.
கரெக்ட். ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோமா, அந்த 10 நிமிஷம் வந்து சரி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம ஓகே 10 நிமிஷம் time pass, tata bye bye அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒர்த் the time அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Yes. Primarily because the time invested is very little, அதனால. பட் நான் ஒரு செகண்ட் யோசிச்சேன், இது வந்து ஒன் ஷாட் அப்படின்றதுனால லாஸ்ட்ல வந்து இந்த நீயும் நானும் வா சேர்ந்து டெத்தை சமாளிப்போம் அப்படின்னு அதே கிராண்டா போஸ்ட் எல்லாம் கொடுத்தாங்களா, ஓ இங்க இருந்து அடுத்து சீரீஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரிதான் எடுத்திருப்பான் போல அப்படின்னு நான் ஒரு கற்பனை பண்ணிட்டேன்.
வெரி இல்லை, இது இந்த ஒன் ஷாட்டுக்கு சீக்வலோட பாசிபிலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
அதான் சொல்றேன், it is very heavy. நீ ஆல்மோஸ்ட் வேர்ல்டு பில்டிங் நிறைய கண்ணுக்கே தெரியாம உள்ள பண்ணிட்ட.
ஆமா,
ஆக்சுவலி அது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் பாயிண்ட். இவன் வந்து கதையை சொல்லணும், இந்த மெயின் கேரக்டரோட கதையை சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணா, ஆனா பண்ணும்போது அந்த வேர்ல்டு பில்டிங்கான கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் உள்ள வச்சுட்டு இப்போ நீ வேற ஒருத்தன் வந்து இந்த கதையை கண்டினியூ பண்ணணும், அந்த கீ பாயிண்ட்ஸே போதுமான அளவுக்கு இருக்கு. There is so much to work with.
அப்படின்னா அடுத்த கேள்வி, இந்த கதையை உனக்கு தர்றாங்க, நீ எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுவ, இல்லை என்ன பண்ணுவ இந்த கதையை வச்சுட்டு?
இந்த கதையை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இப்ப இந்த மேட்டர் தெரிஞ்சிச்சுல்ல, அதாவது என்னன்னா டெத்து டெத்லயே நிறைய டெத் இருக்குது. ஒரே ஒரு கிரிம் ரீப்பர் தான் வந்து எல்லாரையும் சாவடிக்குதுன்னு கிடையாது இல்ல. ஸோ நான் வந்து என்னோட ஸ்டைல்ல போகணும்னா நான் ஆந்தாலஜி பண்ணிடுவேன். ஒவ்வொரு கிரேட் டெத்தோட ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஆளுங்க யாரு கூடயாவது அவங்க சாவடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் கனெக்ஷன் இருந்ததுன்னு என் ரூட்ல விட்டா நான் ஆந்தாலஜி பண்ணுவேன்.
ஓகே, பட் இது ஒரு இல்லை இது ஒரு நல்ல ஆப்ஷன்.
சீரியஸா எடுக்கணும்னா அப்படின்றியா?
ஏன்னா யூஸ்வலி இந்த மாதிரி ஒரு இது வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்டுக்கு வர்றது ப்ளீச் தான்.
ம். ஆமா.
அந்த ரூட் இல்லாமல் இந்த ரூட் போகிறது கம்பேரிட்டிவ்லி மச் பெட்டருங்கிற மேம்.
Yes, definitely, definitely. ஏன்னா அந்த ரூட் தான் எல்லாரும் பண்றாங்களே. அதுவும் இல்லாம லாங் டேர்ம்ல அதை வச்சு பண்றது ரொம்ப கஷ்டம். நீ வேர்ல்டு செட்டப் பண்ணிட்டேங்கிறதுனால அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்னு கேரண்டி எல்லாம் கிடையாது. It is very tough.
இப்போ இந்த ஒன் ஷாட் இருக்குது. இது வந்து என்ன ரேங்கிங் ரேட்டிங் என்ன கொடுப்ப?
நான் முன்னாடியே சொன்னதுதான் 5, 6 மேக்ஸிமம் 6, 6.5 கூட போக மாட்டேன். 5 or 6 அவ்வளவுதான். It is perfectly average, perfectly fine.
Okay, fair enough. 5 தான் நானும் கொடுப்பேன். யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன்?
I think இது வந்து ஆக்சுவலி ஃபார் எனி ஒன்னு தான் நினைக்கிறேன். Manga படிச்சிருக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஏன்னா எனக்கு one thing I wanted to talk என்ன மேட்டர்னா, நமக்கு அந்த இது இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம மாங்காலாம் படிக்க ஆரம்பிக்கும் போது சில வியர்டான மாங்காஸ்லாம் படிச்சிருப்போம். அது நம்ம இப்ப படிச்சோம்னா டேய் என்னடா இது எக்ஸிகியூஷனே சரியில்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்கிறதுனால அதெல்லாம் பயங்கர ஃப்ரெஷ்ஷா தெரிஞ்சுது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நம்ம மிராய் நிக்கி தான். அதெல்லாம் ஒரு சீரீஸே கிடையாது இப்ப போய் திரும்பி பார்த்தா. ஆனா அப்ப பார்க்கும்போது ஏய், என்னமோ பண்றான்டா அப்படின்னு பயங்கரமா அப்படியே நம்மளை ஷாக்காக வச்சது. அந்த டோன் தான் இந்த மாங்காவும் எனக்கு தோணுது. So beginner friendly in its own weird way அப்படின்னு நான் சொல்லுவேன். மீடியம்ல பெருசா எக்ஸ்போசர் இல்லாதவங்களுக்கு.
Fair enough.
நீ யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவ?
பிகினர்ஸ் தான், அப்சல்யூட் பிகினர்ஸ். ஏன் இன்ஃபேக்ட் ஃபஸ்ட் மாங்காவே ஃபஸ்ட் ஒன் ஷாட் படிக்கணும்னாலுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
டெஃபினெட்லி. அதாவது என்னன்னா like this is a very good tone of defining. அது என்னது, என்னடா இது கதையே ஒரு மார்க்கமா இருக்கே அப்படின்னு யோசிக்க வைக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி கதை.
என்ன ஒரு ஆப்பிள் தான் இங்கே மிஸ்ஸிங்கு.
அப்படி வச்சிருந்தா கணக்கு சரியா போயிருந்திருக்கும். அப்புறம் அவங்க ஏதாவது காப்பி ரைட்ஸ் பண்ணிருப்பாங்க. Look it looks like Godzilla but it is not Godzilla due to copyrights அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்திருக்கும். அதனால வேண்டாம்.
இல்லைன்னா ஒரு குழு குழு கூழ்,
குழு குழு கூழ். அதுக்கு காப்பி ரைட்ஸ் வராது. அதான் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது.
பேக்கரிக்கு பதிலாக ஒரு ஐஸ்கிரீம் வச்சு ஒரு குழு குழு கூழியும் வச்சுருந்தாங்க.
வச்சிருந்தீங்கன்னா லக்கி மேன் படம் பார்த்துட்டு எல்லாம் கிளம்பி இருந்திருப்பாங்க. It's okay, it's okay.
ஏன்னா லக்கி மேன்லி வந்து பார்த்தோன்னா அந்த யமன் உயிர் எடுக்க மாட்டான்டா.
ம். ஆமா, எடுக்கவே மாட்டாரு. அவர் வந்து இன்னும் 100 வருஷம் வாழ்ந்துட்டு போகணும், வாழ்த்திட்டு போயிருவாரு.
வேற ஏதாவது இதை பத்தி கருத்துக்கள் இருக்கா?
வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குன்னா, இது வரைக்கும் நாங்க சொன்ன கதையை வச்சு பார்க்கும்போது ஆடியன்ஸான நீங்க இந்த செட்டிங் வந்து எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க. உங்களை இதை கதையை கண்டினியூ பண்ண சொன்னா நீங்க சினியாவை பத்தி எழுதுவீங்களா? இல்லைன்னா வந்து இதே மாதிரி வேற ஒரு அசாசினை பத்தி எழுதுவீங்களா? அந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனை பத்தி எழுதுவீங்களா? அந்த மாதிரி மேட்டர்லாம் வேணா கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பட் மத்தபடி எங்க கிட்ட ஸ்டாக் அவ்வளவுதான். வீடியோ முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
கன்க்ளூஷன் நீ தான் கொடுக்கணும்.
இத்துடன் வீடியோ முடிவடைந்து விட்டது. இது ஒரு ஆடியோ சேனல் என்று கால் பேக் கொடுத்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.